குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? பன்னிரெண்டு ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்குங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த நாலு கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க சர அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி மகர ராசி. எப்படி பத்தாவது ராசி கர்ம ராசின்னு சொல்லுவாங்க அந்த மகர ராசியை. எப்படி சொல்லுவாங்க? கர்ம ராசி, தொழிலுக்கு உகந்த ராசி, தைரியம ராசி, தன்னம்பிக்கையான ராசி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி மட்டும்தான். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், நீதி இருக்கும், நேர்மை இருக்கும், ஒழுக்கம் இருக்கும், ஒரு வேலையை கரெக்டா பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். இதாங்க மகரம். மகரம் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னா நான் ரெடி, நீ ரெடியா? ஆனா ஆயிரம் தடைகளை தாண்டி தாண்டி தான் ஒரு லைஃப்ல ஜெயிப்பாங்க. இதாங்க மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது எல்லாருமே ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்குங்க. இந்த நாலு கிரகம் தான் நம்முடைய ஜாதகத்துல முடிவே பண்ணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் நம்முடைய ராசியில சஞ்சாரம் செய்யும். உங்களுடைய ராசியில எல்லாருடைய ராசியிலையும் சரி அதிக நாட்கள் தசாபுத்தி கொண்ட கிரகம் இந்த கிரகம் மட்டும்தான்.
ஏன்னா கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா அதிகமா பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் அவர் ஒரு ராசியில போவாரு. குரு பகவான் ஒரு வருஷம், ராகு பகவான் ஒன்றரை வருஷம், கேது பகவான் ஒன்றரை வருஷம். இதுதான் இதை வச்சுதான் மையமா வச்சுதான் இந்த பொதுவான இந்த வருஷ பலனை எடுக்க முடியும். நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? மகர ராசி எல்லாருமே உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த நாலு கிரகமும் ஜாதகத்துல எப்படி இருக்கு இதுதான் நீங்க பார்க்கணும். உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? இப்ப சனி பகவான் நல்லவரா கெட்டவரா, குரு பகவான் நல்லவரா கெட்டவரா, ராகு பகவான் நல்லவரா கெட்டவரா, கேது பகவான் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் பார்த்துக்கிட்டுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏழரை சனி முடிஞ்சு நிம்மதியை தாண்டி போய்கிட்டு இருக்கீங்க. இந்த நிம்மதி எப்போதுமே இருக்கணுமா வேணாமா? நீங்க ஜாதகத்தை எடுத்து கண்டிப்பா பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு நல்லதையும் கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு கெட்டதையும் கொடுத்துருக்கு. ஏன்னா இது இந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம் தெரியுமா? உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இவங்க எல்லாருடைய நட்சத்திரம் ஒரே மாதிரி ஜாதகத்துல தசாபுத்தி நடக்கும்னா கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கிரகத்துடைய அமைப்பு தசாபுத்தி நடக்கும். தசாபுத்தி என்ன உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வரும், இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால நல்லா பலன் கண்டிப்பா ஜாதகம் எடுத்து பார்த்துக்குங்க. இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். உங்க ராசில இருந்து பாருங்க, ரெண்டாவது இடத்துல ராகு நிக்கிறாரு, கேந்திரத்துல ராகு. அதனால சொல்றேன், இந்த வருஷம் ஃபுல்லா ராகு மாற மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாவே ரெண்டாம் இடத்துல கேந்திர ராகு, மூணாம் இடத்துல முயற்சியில யாரு? சனி பகவான். ஆறாம் இடத்துல குரு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான். இதான் கிரகத்துடைய அமைப்பு பாருங்க. உங்களுடைய சனி பகவான் ஏழரை சனி முடிஞ்சு நிம்மதியான தருணத்தை நீங்க பாக்குறீங்க. இப்ப சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும், நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி பகவான் கெட்டு போயிருந்தா வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு, வீசிங் ப்ராப்ளம், சகோதரி உறவு, வீ இடத்துல பூமியில வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, குழந்தை பாக்கியம் தாமதமாக, இது மாதிரி நிறைய தலங்களை வேலை இல்லாம வீட்டுல எத்தனை பேர் இருக்கா மட்டும் கேட்டு பாருங்க. மகர ராசி ஆமான்னு சொல்லுவாங்க. திடீர் பிரச்சனை சந்திச்சு கேட்டீங்க ஆமான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்திருக்கும். ஏன் நான் இப்படி இவ்வளவு ஃபாஸ்டா சொல்றேன்னா, உங்களுக்கு இது மாதிரி தடங்களை இதுக்கு முன்னாடி கொடுத்து விட்டாரு. ஏழரை சனி முடிஞ்சு ஏன் எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற கேள்வி நீங்க நிறைய பேர் கேட்கிறாங்க. ஏன்னா நமக்கு மகர ராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. ஏன் இனிமே நல்லது நடக்குது தெரியுமா? என்னம்மா காரணம்? குருபான் ஒரு சிலதும் பேர்ச்சையும் ஒரு ராசியை பார்த்துருவாரு. அதனால நீங்க பயப்படாதீங்க. ராகு பகவான் அவரும் சுயசார்ந்த சதயத்துல போறார், கேது பகவான் அவருடைய சாதத்தை போறார். அப்ப இந்த ராகு கேது நல்லா இருந்து, குரு பகவான் நல்லா இருந்து, சனி பகவான் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், வாழ்க்கை பிரகாசம். தூக்கி வச்சு அடிக்கலாம். நீங்க உங்களை யாருமே அசைக்க முடியாது. எவ்வளவு எப்படிப்பட்ட ஆளான்னு அடிச்சு தும்சம் பண்ணிடுவீங்க. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மா எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. அதான் பரிகாரம். முன்னோர்கள் முனிவர்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. ஏன்னா லக்கணம் என்பது உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து என்ன? உடல். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும், எதுக்கும் பயப்படாதீங்க. ஜெயிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களால ஜெயிக்கணும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஜெயிக்கணும். ஏதோ ஒரு காரியத்தை நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு மட்டும் மனசுக்குள்ள இருந்தா மட்டும் போதும். ஏன்னா நீங்க எதுவுமே உழைப்பாளிகள்.
நான் முதல் பலன் என்ன சொல்லுவேன், வேலை கிடைக்காத வேலை கேமா கிடைக்கும். ஏன்னா மூணு மாசம் வேலை இல்லை, என்ன காரணம்? புதன் வக்கரத்துல இருந்தாரு. இப்ப பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எடுத்தாலும் வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும் பாருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷனுக்கு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறி எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு குடியுரிமை வேணும், இந்த வருஷம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏழு சனில கிடையாது, முடியாது. இப்ப கொடுப்பாரு, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுப்பாரு, வெளிநாடு யோகத்தை கொடுப்பாரு, வெளியூர் யோகத்தை கொடுப்பாரு. நிறைய படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகளில் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வேலை கிடைக்காத வேலை உத்தியோகம் கண்டிப்பா இந்த வருஷம் எழுதி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முடிஞ்சு ஜனவரி ஆரம்பத்துல வந்துரும் பாருங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வீடு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருந்தால், அதாவது இட பிரச்சனை, புதுப்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை எது வேணா இருக்கலாம். இப்ப ஏன் சொத்து பிரச்சனை சரியாகுன்னு நான் சொல்றேன் தெரியுமா? வழக்குனாவே மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பாக்குறாரா, அப்ப பூர்வீக சொத்தை பாக்குறாரா, கண்டிப்பா பூர்வீக சொத்துல பிரச்சனை வழக்கு சரி ஒரு முடிவுக்கு வந்துடும். அது அப்பாவுடைய சொத்தா இருக்கலாம், அம்மாவுடைய சொத்தா, எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், நான் சொத்துக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன். கண்டிப்பா உங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும். அப்ப ஜாதக தசாபதி நல்லதா சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, சொந்தமா வண்டி வாகனம் வாங்குவீங்க. இது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுதி வச்சுக்கோங்க. குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நான் திருமண வாழ்க்கைக்கு நான் பிரேக்கே சொல்ல மாட்டேன். சனி பகவான் வந்தவனே திருமணத்தை தான் ஃபர்ஸ்ட் ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவாரு. இப்ப வெளிநாட்டுல படிக்கிறேன், வெளியூர்ல படிக்கிறேன், கண்டிப்பா நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் ஒரு பயணிக்கிற நபர்களாக சொல்றேன், நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறோம், மாணவ மாணவி எழுதி பாருங்க. மகர ராசிக்காரர் நிறைய பேர் அரசாங்க வேலை இந்த வருஷத்துல வாங்குவாங்க. தாய் மாமன் உறவு, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு சொல்றேன், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் தைரியமா ஏழரை சனி முடிஞ்சு தைரியமா இறங்கி பண்ணலாம். பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க அனைவருக்கும் சூப்பரா இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, நிறைய பேர் எடுங்க. கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாருங்க. உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு குறைஞ்சிரும், நீங்க கவலைப்படாம போயிருங்க. இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்ன வரும் இதுல? முதல் நட்சத்திரமே அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. இதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம். இனிமே எது வந்தாலும் நீங்க தைரியமா இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. ரொம்ப கஷ்டம், ரொம்ப அவமானம், வேலை இல்லாம வீட்டுல பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வருமான பிரச்சனை, கண்டிப்பா மருத்துவ செலவு கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா கடன் பிரச்சனை மாதிரி கண்டிப்பா நிறைய தடங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பரா இருக்கு. ஏன்னா கிரகம் இப்போ நல்லா இருக்கு. எப்படி பார்த்தாலும் சூரியன் உங்க ராசிக்கு வந்துருவார், பயப்படாதீங்க. அரசாங்க வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வீடு கட்டுறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, சுப செலவு, சுபகாரியங்கள், வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். எது வந்தாலும் தடங்களை அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
அடுத்து திருவோண பிறந்தவங்க எதுலையுமே அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வருது. இப்படி திருவோண பிறந்தவங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதா மட்டும் நடக்கும். ஏன்னா நீங்க கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கலை, கற்பனை, கணவர் மேல, குடும்பத்து மேல, பொதுமக்களோட நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா லுக்கா போவீங்க. இனிமே பாருங்க, எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தொழில் வருமானம் நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் வருது. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கையில ஒரு வெற்றிகள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், சமையல் துறை, கலைத்துறை, இசைத்துறையில சாதிக்கிறது எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க பாருங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களாம் சூப்பரா இருக்கும். நான் சொல்ற திருவோண பார்த்தவங்க. நீர் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்களாம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை. எப்படி தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் உங்கள் பக்கம் இறைவன் கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு விஷயமா கண்டிப்பா வருது, பார்த்துக்குங்க. கெட்டது மேக்சிமம் நடக்காது. எப்படி கெட்டது மேக்சிமம் நடக்காது. நிறைய நல்ல விஷயம்னா இதுக்கு முன்னாடி நிறைய இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வருமான பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நிறைய கஷ்டத்தை நிறைய பார்த்துருக்கீங்க. யார் அவிட்டத்துல பிறந்தவங்க எதை எடுத்தாலும் சரியாக இல்லை, எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு, தடங்களா இருக்கு, தடையா இருக்கு, நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் பார்த்தாங்க. யார் அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே சூப்பரா இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க பாருங்க, இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில் ஒரு மாற்றம் போறது, எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியை பொறுத்தவரை தடைகளை உடைத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடும் நேரமாகவே அமைகிறது.